Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சமையல் தாங்க. அதை நான் செய்ய போகிறதில்ல, என்னோடய ஹஸ்பண்ட் தான் செய்கிறாரு. வாங்க அதை எப்படி செய்கிறாருன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது கருப்பு திராட்சை ஸ்குவாஷ். நம்ம திராட்சை ஸ்குவாஷ் எதுக்கு செய்கிறோம் அப்படின்னா, இப்போ வரப்போகிற வெயில் நாட்களுக்கு எல்லாமே நம்ம ஜூஸ் குடிக்கணும் அப்படின்னா கெமிக்கல் கலந்த ஜூஸை நம்ம குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம வீட்டிலையே கெமிக்கல் இல்லாமல் உடலுக்கு ஆரோக்கியமான ஜூஸை குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாம் குடிக்கிறதுக்கு தான் இதை நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா கழுவுன திராட்சையை ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இது கூட சேர்த்துறதுக்கு சர்க்கரை வந்து ஒன்றரை கிலோ அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். திராட்சையை வேக வைக்கிறதுக்கு ஒரு ஒன்றரை லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுக்கிறேன். ஸ்டவ்வை பற்ற வச்சாச்சு, திராட்சையை வச்சாச்சு. இதில் ஒன்றரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சா போதும். தண்ணி சேர்த்துட்டேன். ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஓகே, ஒரு பத்து நிமிஷம் திராட்சையை வேக வச்சிட்டோம். நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம ஆற வச்சு பிளெண்டர்லேயோ இல்லை மிக்சிலேயோ அடித்து அந்த சாறை மட்டும் எடுத்து அது கூட சர்க்கரை சேர்த்து கொதிக்க விடணும். அது ஆறட்டும், நம்ம அதை ரெடி பண்ணலாம். திராட்சையை வந்து நான் பிளெண்டர் வச்சு அடித்து வடிக்க போகிறேன், பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வடித்து வச்ச திராட்சை ஜூஸில் ஒன்றரை கிலோ அளவுக்கு சர்க்கரை எடுத்து வச்ச சர்க்கரை சேர்த்துறோம். சேர்த்தி நல்லா இது கரையிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதித்த உடனே ஆற வச்சு திரும்பியும் இதை வந்து ஸ்டைனரில் வச்சு வடித்து பாட்டிலில் எடுத்து வச்சுக்கலாம். இது மூணு மாதத்து வரைக்கும் கெடாமல் இருக்கும். இது கூட வந்து ஒரு மடங்கு ஜூஸ் எடுத்து மூணு மடங்கு தண்ணி கலந்து நம்ம எப்பயும் போல் ஜூஸாக குடிச்சிக்கலாம். ஓகே, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து வடிகட்டி பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். ஆற வச்சு வடித்து எடுத்தாச்சு. அது பாருங்கள், கா ஒரு ட கண்ணாடி டம்ளரில் கால் மடங்கு அளவுக்கு ஜூஸ் எடுத்திருக்கேன். அது கூட வந்து முக்கால் மடங்கு மூணு மடங்கு அதான் மூணு மடங்கு தண்ணி எடுக்கிறேன். சூப்பரான ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல டிஷ்ஷோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, குட் லக்.